வணக்கம் அவர்களே. மூன்று முக்கியமான அண்மைக்கால விடயங்களை பார்க்க போறோம். முதல் விஷயம், மன்னார்ல இன்று காலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடுல இதுவரைக்கும் 2 பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. இது ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், மன்னார் நீதிமன்ற வாசல்ல வழக்கு விசாரணை ஒன்றுக்காக வருகை தந்தவர்கள் மீதுதான் இது நடத்தப்பட்டிருப்பதாக, பெண்கள் உட்பட அதுல காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. என்ன காரணம்னு சொன்னா, 2022 ஏற்கனவே இருந்த மாட்டுச்சவாரி போட்டி ஒன்றின் போது நடைபெற்ற சில தர்க்கங்களின் போது அதுக்கு பிற்பாடான சில பிரச்சனைகளால 2 சகோதரர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதுன்ற ஒரு தொடக்கமாகத்தான் வந்து இந்த வழக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்துல தான் அது சம்பந்தப்பட்டவர்களை தாக்கணும் அல்லது கொலை செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி முதற்கட்டமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோட்டார் சைக்கிள்ல வந்த 2 பேர் தான் துப்பாக்கிச்சூட்டை வந்து நடத்தி விட்டு பரவலான ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தி போட்டு தப்பி சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு பழிவாங்குற நடவடிக்கை, அதாவது 2022 நடைபெற்றதுக்கு பழிவாங்குற ஒரு நடவடிக்கையாகத்தான் இடம்பெற்றிருக்க வேணும் அப்படின்னு சொல்லியும் முதற்கட்டமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது வந்து யாழ்ப்பாணத்துல 2 மிக ஒரு பெரும் கல்லூரியின் 2 மாணவர்கள் அதீதமான போதை மாத்திரைகள், அதாவது போதைகள் உட்கொண்ட நிலையில கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உடனடியாகவே அவைக்கு அந்த போதை மாத்திரைகளை விநியோகித்தவர்களையும் தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. இது வாட்ஸ்அப் குழுக்கள் போன்ற சில இதுக்களால தான் தொடர்ச்சியான முறையில மாணவர்களை இலக்கு வைத்து இந்த மாதிரியான விளையாட்டுகள் வந்து நடைபெற்று வருவதாகவும், இந்த 2 பேருமே வந்து புறநகர் பகுதியை சேர்ந்த, யாழ்ப்பாணம் புறநகர் பகுதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியும், யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய ஒரு பாடசாலையில கல்வி கற்று வருகின்ற மாணவர்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. யாழ்ப்பாணத்துல மீண்டும் போதைப் பொருளுக்குரிய அந்த பாவனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பித்திருப்பதாகவும், இது சம்பந்தமாக பரவலான குற்றச்சாட்டுகள் பெற்றோர்களாலும் மக்களாலும் வந்து தொடர்ச்சியாக அண்மை காலங்களாக வைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில இப்ப 2 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் வந்து மாணவர்கள் இந்த பெற்றோர்கள் மத்தியில வந்து ஏற்படுத்தியிருக்கின்றது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், வடமராட்சியில தொடர்ச்சியாக வந்து இந்த கேபிள், தொலைபேசி கேபிள்கள் வந்து கட் பண்ணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. காரணம், அதுக்கு உள்ளே இருக்கின்ற செப்பு கம்பி எடுத்து வித்தா சரியான காசு. அதை இலக்கு வச்சு தொடர்ச்சியாக முறையில வந்து பல இடங்கள்ல வடமராட்சியில ஆட்கள் இல்லாத இடங்கள், வேறு வேறு இடங்கள்ல வந்து தொடர்ச்சியாக அதை வெட்டி வெட்டி, அதாவது துண்டிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டு வெட்டப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இது இந்த இப்போது வரைக்குமே இந்த மொத்த இழப்பு, அதாவது அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட இழப்பு வந்து 12 லட்சத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொல்றார்கள். சாதாரணமாகவே தண்டனைகள்ல வந்து இந்த தண்டனை வந்து கூட, அதாவது என்ன, நீங்க ஒரு பொது சொத்தை சேதம் விளைவிக்கிறதுக்குரிய தண்டனை வந்து உண்மையா அதிகம். செய்யறார்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அல்ல அதில் விட்டு விலத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அற்ப காசுக்காக இதெல்லாம், ஆனால் இப்ப இருக்க அரசாங்கத்தின் இறுக்கம் இல்லை, அண்மை காலத்துல நீதிமன்றங்கள்ல வர்ற தீர்ப்புகள் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும். சின்ன சின்ன பிரச்சனைக்கு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் எல்லாம் சிறைகள் வந்து போடப்படுது. அதனால் மிக கவனமாக இருங்கள். இப்படியானதில் சிக்கி சீரழியாதீங்க. காரணம், எப்பவுமே தண்டனை வந்து எப்படி இனிவர காலங்களில் கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தண்டனை முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்றது. அதாவது என்ன, இனி ஒரு ஆள் குற்றம் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக முதல்ல முதல்ல முன்னு குற்றம் செய்யற ஆட்களுக்கு வந்து அதீத தண்டனை கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கிற அரசாங்கத்தின் இதுல இருக்குது. அவன் கொள்கையிலேயே அது இருக்குதுன்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அப்படின்னால முன்னுக்கு சிக்கிறாக்கள் முன்னுதாரணமாகணும்ன்ற இதுல அவங்க வந்து அதை பயன்படுத்தி உங்களை பழி வாங்கி சிறைக்குள்ள போட்டுருவாங்க. மிக கவனமாக இருங்கள். நன்றி. இந்த மூன்று செய்திகளும் வந்து முக்கியமான இன்று கிடைக்கப்பெற்ற செய்திகள். அந்த மூன்று செய்திகளும் உங்களுக்கு தந்திருந்தோம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.